அன்பு நேயர்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் காணவிருப்பது ஆசைகளை நிறைவேற்றும் தைப்பூச விரதம் இருப்பது எப்படி, தைப்பூச விரதம் இருப்பதினால் கிடைக்கும் நன்மைகள் மற்றும் பலன்கள் பற்றி அறிந்து கொள்வோம். எனவே இக்காணொளியினை அனைவரும் முழுமையாக கேளுங்கள், வாருங்கள். தமிழ் கடவுளான முருகப்பெருமானின் திருவிழாக்களில் மிக முக்கியமானது தைப்பூசம். இது தை மாதத்தில் பூச நட்சத்திரத்தன்றோ பௌர்ணமி தினத்தன்றோ அல்லது அந்த தினத்தையொட்டியோ ஓரிரு நாள் முன்பின்னாக தைப்பூசம் கொண்டாடப்படுகின்றது. இந்த நாளில் ஆறுபடை வீடுகள் உள்ளிட்ட அனைத்து முருகன் கோவில்களிலும் எல்லா சிவன் கோவில்களிலும் திருவிழாக்கள் நடைபெறும். தைப்பூசத்தன்று முருகப்பெருமான் கோவில்களில் பக்தர்கள் காவடி, பால்குடம் எடுத்தல் போன்ற பல்வேறு நேர்த்திக் கடன்களை செலுத்துவார்கள். முன்பொரு காலத்தில் அசுரர்களுக்கும் தேவர்களுக்கும் இடையே ஏற்பட்ட போரில் தேவர்களால் அசுரர்களை அழிக்க முடியவில்லை. எனவே பல்வேறு இன்னல்களை கொடுத்து வந்த அந்த அசுரர்களை அழிக்க வேண்டி எம்பெருமான் ஈசனிடம் சென்று தேவர்கள் முறையிட்டனர். தங்களால் அசுரர்களை அழிக்க முடியவில்லை. எனவே தங்களுக்கு தலைமை தாங்கி செல்லக்கூடிய ஆற்றல் வாய்ந்த சக்தி மிக்க ஒரு தலைவனை உருவாக்க வேண்டும் என்று அவர்கள் சிவபெருமானிடம் வேண்டினர். கருணை கடலாம் எம்பெருமான் ஈசன் தேவர்களின் முறையீட்டை ஏற்று தனது தனிப்பட்ட சக்தியால் உருவாக்கிய அவதாரமே கந்தன். எம்பெருமான் ஈசனின் நெற்றிக் கண்ணில் இருந்து வெளியான ஆறு தீப்பொறிகள் ஆறு அழகான குழந்தைகளாக சரவண பொய்கையில் மலர்ந்தன. அக்குழந்தைகள் கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்டு பின்பு சரியான சமயம் வந்தவுடன் அன்னை பார்வதி தேவி அந்த ஆறு குழந்தைகளை ஒரு சேர அணைத்து ஆறுமுகனாக்கினார். அப்படி அவதரித்தவரே கந்தன் எனப்படும் முருகனாவார். சிவபெருமானின் தேவியான அன்னை பார்வதி ஆண்டி கோலத்தில் பழனிமலையில் வீற்றிருக்கும் முருகப்பெருமானுக்கு ஞானவேல் வழங்கியது தைப்பூச நன்னாளில்தான். அதன் காரணமாகவே பழனிமலையில் தைப்பூச திருவிழா மற்ற முருகன் ஆலயங்களைக் காட்டிலும் வெகு சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. தமிழ்நாட்டில் மட்டுமல்லாது மலேசியா, சிங்கப்பூர் என உலகின் பல்வேறு நாடுகளிலும் உலகெங்கிலும் உள்ள தமிழர்களால் வெகு சிறப்பாக கொண்டாடப்படுகின்றது. தைப்பூசத்தன்று முருகப்பெருமான் கோவில்களில் பக்தர்கள் காவடி, பால்குடம் எடுத்தல் போன்ற பல்வேறு நேர்த்திக் கடன்களை செலுத்துகின்றனர். தைப்பூசத்தன்று முருகனுக்கு விரதமிருந்து காவடி நேர்த்திக்கடன் செலுத்துவதையும் பக்தர்கள் வழக்கமாக கொண்டுள்ளனர். தீராத நோய்கள் ஏற்பட்டு அவதிப்படும் பட்சத்தில் முருக கடவுளுக்கு விரதமிருந்து காவடி எடுப்பதாக வேண்டிக் கொண்டால் அவர்களை பிடித்துள்ள நோய் அகன்று உடல் ஆரோக்கியம் பெறுவதை எண்ணற்ற பக்தர்கள் உணர்வுபூர்வமாக அனுபவித்துள்ளனர். தங்களின் வேண்டுதல் நிறைவேறியதும் முருகன் கோவிலில் பக்தர்கள் தைப்பூச தினத்தன்று விரதமிருந்து காவடி நேர்த்திக் கடனை செலுத்துகிறார்கள். அசுரர்களை வதம் செய்ய முருகப்பெருமான் பயன்படுத்திய வேலினை வழிபட்டால் தீய சக்திகள் நம்மை தாக்காமல் இருப்பதுடன் அந்த சக்திகள் நமக்கு அடிபணிந்து நல்லருளை நல்கும் என்பது ஐதீகம். தைப்பூசத்தை முன்னிட்டு முருக பக்தர்கள் மார்கழி மாத ஆரம்பத்தில் துளசி மாலை அணிந்து விரதத்தை தொடங்குவார்கள். சஷ்டி கவசம், சண்முக கவசம், திருப்புகழ் போன்ற பாடல்களை அன்றாடம் பாராயணம் செய்து தைப்பூசத்தன்று பழனி முருகன் ஆலயத்தில் சிறப்பு வழிபாடு செய்து விரதத்தை முடிப்பார்கள். ஆறுமுக பெருமானின் அருளை அடைவதற்கு தைப்பூசம் உகந்த நாளாகும். தை மாதம் பூச நட்சத்திரம் அன்று உலகெங்கும் உள்ள முருகப்பெருமான் ஆலயத்தில் ஓம் என்ற பிரணவத்தின் பொருளை போதித்த முருகப்பெருமானை வழிபட்டால் சேமிப்பு உயரும், செல்வாக்கு அதிகரிக்கும். ஆசைகள் நிறைவேற வேண்டுமானால் பூசத்தில் வழிபாடு வைத்துக் கொள்ளுங்கள் என்று பெரியோர்கள் சொல்வார்கள். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான ஆசைகள் உண்டு. அந்த ஆசைகளை நிறைவேற்றுவது தெய்வ வழிபாடுகள்தான். நமது ஜாதகத்தில் பாக்யஸ்தானாதிபதி இருக்கும் நிலையை அறிந்து அதன் பலம் அறிந்து நாம் வழிபாடுகளை மேற்கொண்டால் வளர்ச்சி கூடும். இதை காட்டிலும் ஒவ்வொரு மாதங்களிலும் வரும் சிறப்பு நட்சத்திரங்கள், சிறப்பு திதிகளில் அதற்குரிய தெய்வங்களை தேர்ந்தெடுத்து வழிபட்டால் உடனுக்குடன் நற்பலன்களை நாம் காணலாம். அந்த அடிப்படையில் தைப்பூச திருநாளில் முருகப்பெருமானை நாம் கொண்டாட வேண்டும். அன்றைய தினம் விரதம் இருப்பவர்கள் காலை மாலை இரு வேளைகளிலும் குளித்து கவச பாராயணங்களை படித்து வழிபட வேண்டும். வேலை வணங்குவதே வேலை என கொண்டவர்களுக்கு நாளும் பொழுதும் நல்லதே நடைபெறும். பூசத்தன்று கந்த பெருமானின் ஆலயங்களுக்கு பாத யாத்திரையாக நடந்து சென்று வழிபட்டு வந்தால் உலகம் போற்றும் வாழ்க்கை அமையும். நடந்து செல்ல இயலாதவர்கள் உள்ளூரில் இருக்கும் சிவ ஆலயத்திற்கு சென்று அங்குள்ள முருகப்பெருமானை வழிபட்டு வரலாம். பூசத்தன்று பழனிக்கு சென்று அங்கு தங்க ரதத்தில் பவனி வரும் சண்முகநாத பெருமானை கோடான கோடி பேர் தரிசித்து வருகின்றனர். குன்றக்குடி, பழனி, திருத்தணி, திருச்செந்தூர், சுவாமிமலை போன்ற ஆலயங்களுக்கும் அறுபடை வீடுகளின் அருகில் உள்ள முருகன் கோவிலுக்கும் பாத யாத்திரையாக சென்று வழிபட்டு வந்தால் இன்னல்கள் விலகி அமைதியான வளமான வாழ்க்கை அமையும். தைப்பூச திருநாளில் எளிய முறையிலாவது பழனி ஆண்டவரை வேண்டி துதியுங்கள். தைப்பூச விரதம் வறுமை போக்கும், தடைகளை தகர்க்கும், குழந்தை பேறு கிடைக்கச் செய்யும், ஆரோக்கியம் அளிக்கும், வாழ்வு வளம் பெறச் செய்யும். இந்நாளில் விரதம் கடைபிடித்து முருகப்பெருமானை வழிபட்டு அன்னதானம் செய்ய வேண்டும். இதனால் இச்சா சக்தி, கிரியா சக்தி, ஞான சக்தி என்ற மூன்று வகை சக்திகளையும் பெற்று வளமுடன் வாழலாம் என்று ஞான நூல்கள் சொல்கின்றன. நெல்லையில் தாமிரபரணி ஆற்றங்கரையில் தவமிருந்து இறைவனின் திருவருளினை பார்வதி அன்னை பெற்றாள். அந்த நாள் தைப்பூசம். எனவே இந்த புனித நாளில் சுபகாரியங்கள் நடத்தினால் தம்பதிகள் எல்லா வளமும் பெற்று சிறப்புடன் வாழ்வார்கள் என்பது ஐதீகம். கணவன் மனைவி ஒற்றுமையை வலியுறுத்துவதற்காக கொண்டாடப்படும் விழாவாகவும் தைப்பூச திருநாள் அமைந்துள்ளது.
பூசத்தன்று முருகப்பெருமானை நாம் நினைத்தாலே போதும், போராட்டமான வாழ்க்கை மகிழ்ச்சியும் அமைதியும் நிறைந்த பூந்தோட்டமாக மாறும். தைப்பூச விரதம் முறை. தைப்பூச தினத்தன்று அதிகாலை எழுந்து குளித்துவிட்டு வீட்டின் பூஜை அறையில் சுவாமி படங்களுக்கு மலர்களால் அலங்கரித்து திருவிளக்கேற்றி திருநீறு அணிந்து முருகப்பெருமானை வழிபடுவர். அன்றைய தினம் முழு நாளும் விரதம் இருந்து பால் பழம் சாப்பிட்டு மாலையில் கந்தன் புகழ் பாடி கந்தப்பம் நெய்வேத்தியமாக முருகனுக்கு படைத்து வழிபட்டால் எந்த நாளும் இனிய நாளாக அமையும். என்ன நேயர்களே, இக்காணொளி பிடித்திருந்ததா? இக்காணொளி அனைவருக்கும் பயன் தரக்கூடிய ஒன்று. நாற்பத்தி எட்டு நாட்கள் இருபத்தி ஓரு நாள் விரதம் இருக்க முடியாதவர்கள் ஆறு நாள் விரதத்தினை இருந்து முருகப்பெருமானின் பரிபூரண அருளை பெற முடியும். இக்காணொளியினை தாங்கள் கேட்டதோடு மட்டுமல்லாமல் மற்றவர்களுக்கும் பகிர்ந்து அவர்களும் விரதமிருந்து முருகப்பெருமானின் அருளை பெறட்டும். இக்காணொளியினை முழுமையாக கேட்ட அனைவருக்கும் மிக்க நன்றி, வணக்கம். மீண்டும் நாம் இதே போன்றதொரு சிறந்ததொரு காணொளியில் சந்திப்போம். நன்றி.